இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு திருத்தம் என்பது தேவையில்லாத ஒண்ணு. வெடிகுண்டு சம்பவத்துக்கும் ராகுல் காந்தியும் தொடர்பு பண்ணி பேசுறாருன்னா அவர் உண்மையாகவே சுயநினைவோடு தான் பேசுகிறாரான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. வெடிகுண்டு கலாச்சாரத்தின் மூலம் இந்த வாக்கு வங்கிக்காக அரசியல் செய்யக்கூடியதான் பிஜேபியினுடைய எண்ணம். தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக இப்படி பேர் நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தை கையில் எடுப்போம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஒரு மாதத்திற்குள் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த படிவத்தை நிரப்புவதற்கு தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட BLO என்கின்ற பூத் லெவல் ஆபீசர் அவர்களுக்கு உரிய ட்ரைனிங் இல்லை. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் இன்னைக்கு 93 விழுக்காடு அவங்க அந்த படிவத்தை வழங்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் முழுவதுமாக இன்னும் வழங்கவில்லை. அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாத காலத்துக்குள்ளால இதை பூர்த்தி செய்து கொடுக்கிறது என்பது மிகப்பெரிய கஷ்டம். அதுவும் பருவமழை தொடங்கியிருக்கு, ஒரு குறுகிய காலம் தான் கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு திருத்தம் என்பது தேவையில்லாத ஒன்று. இது மக்களை வந்து குழப்பக்கூடிய விஷயம். ஏற்கனவே எங்களுடைய பாராளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகார்ல வந்து 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிறதை பற்றி பாராளுமன்றத்தில் எடுத்து சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இன்றைக்கு இருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை உடனடியாக தேர்தல் கமிஷன் கைவிட வேண்டும். அதை கண்டித்து தான் கன்னியாகுமரி மாவட்ட congress கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வரக்கூடிய 14ஆம் தேதி நடத்த உள்ளது. மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கத்துக்கு துணை போகக்கூடிய தேர்தல் கமிஷனை எதிர்த்து தான், தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தான் இந்த கண்டன போராட்டம். ஏன்னா இன்னைக்கு SIR வந்து எல்லாமே வந்து அவங்களுடைய கட்டுப்பாடு. தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை ஒரு அட்டானமஸ் பாடி. இன்னைக்கு தேர்தல் கமிஷனை வந்து அதுக்கு தலைவராக இருந்தது முன்னாடி வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருந்தாங்க. இப்போ வந்து யார் இருக்கா? அந்த சரத்தை எடுத்துட்டு இப்போ வந்து பிரதமர், அதே மாதிரி உள்துறை அமைச்சர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர். அதனால அவங்க வந்து அதில் மெஜாரிட்டி வந்து அவங்க இருக்காங்க. அப்போ ஒரு நியாயமா இருக்காதுன்னு தான் எங்க தலைவர் ராகுல் காந்தி அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து அவரே வெளிநடப்பு செய்து போயிட்டார். ஏன்னா அதுல எல்லாம் முழுமையாக தவறு நடக்கிறது. அதே மாதிரி தேர்தல் கமிஷன் என்பது நடுநிலையோட செயல்பட வேண்டாம். ஆனா இன்றைக்கு அவங்க ஒருதலை பட்சமாக தான் செயல்படுறாங்க. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த படிவத்தை பார்த்தா வந்து அதை நிரப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது சாதாரண விஷயம். ஏன்னா 2002க்கு முன்னால உள்ள ஓட்டர்ஸ் வந்து அந்த 2002க்கு பிறகு உள்ளது அந்த 2002 படிவத்தை வச்சு, ஏன்னா இதுக்கு முன்னால வந்து கடைசியா நடந்த அந்த திருத்தம் வந்து 2002ல இருந்து 2004 வரைக்கும் நடந்திருக்கு. அந்த படிவத்தை வச்சுதான் திருத்த நம்ம அதை நிரப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு. அது ஒரு சாதாரண பாமர மக்கள்லாம் அதை நிரப்பி கொடுக்கறது அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கலாம், டைமும் கொடுக்கல, ஒரு மாத காலம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இதை வந்து தேர்தல் கமிஷன் நியாயமாக அதை நடுநிலையோட செயல்படலை. அதனாலதான் நாங்கள் தேர்தல் கமிஷனை நாங்கள் வந்து கண்டிச்சு போராட்டம் நடத்துறோம்.
பொன் ராதாகிருஷ்ணன் வந்து டெல்லியில நடந்த விவகாரத்துல ராகுல் காந்தியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த விவகாரத்தை வந்து
அதாவது டெல்லியில, அதுவும் இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி, செங்கோட்டைக்கு முன்னால ஒரு கார்ல வந்து வெடிகுண்டு ஃபில் பண்ணி கார் வந்து வெடிச்சிருக்கு. இதுல வந்து 13 பேர் வந்து பலியாயிருக்காங்க. அப்போ அந்த பலியான சம்பவத்தை எப்படி பார்க்கணும்னா, அந்த பலியானவங்க நம்ம எல்லாருமே இந்தியாவினுடைய குடிமக்கள். இதுக்கு வந்து நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் வந்து ஒரு வயசுக்கு மூத்தவர், அனுபவம் வாய்ந்தவர், முன்னாள் மத்திய அமைச்சராக பணியாற்றினவர். அவர் என்ன பேசுறாரு? வெடிகுண்டு சம்பவத்துக்கும் ராகுல் காந்தியும் தொடர்பு பண்ணி பேசுறாருன்னா அவர் உண்மையாகவே சுயநினைவோடு தான் பேசுறாருன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கட்டுப்பாட்டுல தான் யார் இருக்கு? டெல்லி மாநிலம் இருக்கு, நேரடி கட்டுப்பாட்டுல. அப்ப அதுக்கு யாரு தார்மீக பொறுப்பு எடுக்கணும்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் அந்த பொறுப்பை எடுக்கணும். ஏன்னா இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பகல்காம்ல வந்து குண்டு வெடிப்புல 26 பேர் இறந்தாங்க. 2019 வந்து புல்வாமா தாக்குதல் அன்னைக்கு வந்து 40 பேர் சிஆர்பி வீரர்கள் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேர்தல் வரும்போதெல்லாம் இப்படிப்பட்ட வெடிகுண்டு கலாச்சாரத்தின் மூலம் இந்த வாக்கு வங்கிக்காக அரசியல் செய்யக்கூடியதான் பிஜேபியினுடைய எண்ணம். ஆனா அதை வந்து மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது மாதிரி வந்து நடக்கக்கூடியது இது ஒரு தொடர்கதையா இருக்கு. அதுல வந்து ராகுல் காந்தி அவர்களை சம்பந்தப்படுத்தி பேசுறதுக்கு இவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏனென்றால் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற மக்களை ஒன்றிணைக்கின்ற விதத்தில், ஒற்றுமைப்படுத்துகின்ற விதத்தில் அன்றைக்கு பாரத் ஜோடோ என்கின்ற யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை 5000 கிலோமீட்டர்களை தன்னுடைய காலால நடந்தவர். இந்திய மக்கள் அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இவர் கொச்சைப்படுத்தி பேசுறாருன்னா இவர் உண்மையிலேயே சுயநினைவா பேசுறாருன்றது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இவ்வளவு பெரிய விவகாரம், ஒரு எதிர்கட்சி தலைவரை இந்த விவகாரத்துல குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. நீங்க எம்பி மாணிக்கம் தாகூர் எம்பி 3 பேரும் தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. அடுத்த கட்டமா புகார் ஏதாவது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்துமா?
இல்ல, நிச்சயமாக அதாவது இந்த மாதிரியான தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக இப்படி பேர் நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தை கையில் எடுப்போம். அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவரை பத்தி பேசியிருக்காரு. அதாவது 1966ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி இந்திய தேசிய congress கட்சியினுடைய தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அவர்கள் டெல்லியில் அவர் இருந்த இல்லத்தை அன்றைக்கு தீயிட்டு கொளுத்துவதற்கு முயற்சி எடுத்தது யாரு? இதே RSSம் ஜனசங்கமும் சங்க பரிவார அமைப்பும் தான் போனாங்க. ஆனா அதுக்கு ஒரு காரணம் அவர் என்ன சொல்றாரு? நாங்க வந்து அப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி எந்த தவறும் செய்யாதுன்னு சொல்றாரு. அப்ப அன்னைக்கு போனது பெரியார் என்ன சொன்னாரு? 7ஆம் தேதி என்று ஒரு கருப்பு நாள்னு சொன்னாரு. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் அந்த 7ஆம் தேதி என்று மணிமண்டபத்துல போய் அந்த கருப்பு உடை அணிந்து அவர் அந்த இதை நினைவு கூறக்கூடிய நாளாக அங்க போனாரு. ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் என்ன பேசினாரு? அதை வந்து தனிப்பட்ட ஒரு விமர்சனம் தனிப்பட்ட முறையில தாக்கி பேசுறாரு. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே அவரை கொல்ல பார்த்த கட்சி தான் அவங்களுடைய இயக்கம். RSSம் இன்னைக்கு ஜனசங்கம் எல்லாம் அவங்க தான் அவரை வந்து கொல்ல பார்த்தாங்க. அவருடைய ஆன்மா நிச்சயமா வந்து பிஜேபியை மன்னிக்காது. பெருந்தலைவர் காமராஜரை வச்சு அவங்க அரசியல் பண்ணக்கூடிய எந்த காலத்திலும் எடுபடாது.
அதுல பின்னர் இன்னொரு இதுவும் வைக்கிறாரு அப்படின்னா, அதாவது காமராஜரை வந்து அவமானப்படுத்தக்கூடிய எந்த ஒரு சக்திகளையும் பாஜக அனுமதிக்காது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, காமராஜரை யார் அவமானப்படுத்தினா? நீங்க வந்து இதே கேள்வியை அவர்கிட்ட கேளுங்க. இப்போ 1966ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி டெல்லியில இருந்த பெருந்தலைவர் காமராஜர் வீட்டுக்கு யார் போனா? RSS அமைப்பும் அவங்கள சார்ந்த ஜனசங்கமும் சங்க பரிவார அமைப்பும் தான் போய் அவரை கொல்ல பார்த்தாங்க. அதனால அவரு காமராஜருடைய ஆன்மா வந்து மன்னிக்கவே செய்யாது. இப்ப தேர்தல் வரக்கூடிய டைம்ல இது மாதிரியான விஷயங்களை அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கதான் அவங்களாம். அதனால அவங்க கொஞ்சம் யோசித்து பேசினா நல்லது.
வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு என்ன மாதிரி ஏதாவது இருக்கா?
எப்படி
வழக்கு ஏதாவது போடுற மாதிரி ஏதாவது?
இல்ல, அது வந்து நாங்க தலைவர்கள்ட்ட யோசிச்சு நிச்சயமா அதற்கான நிலையை நாங்க முன்னெடுப்போம்.